பலூசிஸ்தான் பகுதியில் நடைபெறும் போராட்டங்கள் மற்றும் அதனைச் சூழ்ந்துள்ள அரசியல், சமூக, பொருளாதார விளைவுகளைப் பற்றி மேலும் விரிவாக பார்க்கலாம். பலூசிஸ்தான் போராட்டம் பாகிஸ்தானின் மிகப்பெரிய உள்நாட்டு சவாலாகவும் சீனாவின் சர்வதேச அக்கறையாகவும் திகழ்கிறது. பலூசிஸ்தான் வரலாறு மற்றும் அதன் சிக்கல்கள். 1948ஆம் ஆண்டு பாகிஸ்தானுடனான இணைப்பு பலூசிஸ்தானின் மாந்தவிய மரபுகளையும் உரிமைகளையும் கடுமையாக பாதித்தது. பலூச் மக்கள் தங்கள் இன உரிமைகளுக்காக நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். இவர்கள் பாலுத்தீவு பகுதி மக்களாகவும் பெரும்பாலும் அவர்களது சொந்த நிலங்கள் மற்றும் வளங்களை பாதுகாப்பதில் ஈடுபட்டவர்களாக இருக்கின்றனர். இவர்களது வரலாற்று பின்புலம், கலாச்சாரம், மொழி என பலவற்றிலும் பாகிஸ்தானுடனான வேறுபாடுகள் உள்ளன. பலூசிஸ்தானின் பாகிஸ்தானுடன் இணைந்தது பாகிஸ்தான் இராணுவத்தின் கட்டாயத்தால் நடந்ததாகவும் பலூசிஸ்தான் மக்களின் விருப்பத்திற்கு எதிரானதாகவும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக பலூசிஸ்தானில் உள்ள மக்களுக்கு அரசியல் சுதந்திரம், சமூக உரிமைகள், பொருளாதார மேம்பாடு போன்றவை கிடைக்கவில்லை. இதனால் பலூசிஸ்தானில் தொடர்ந்து எழுச்சிகள் எழுந்து வருகின்றன. போராட்டங்களின் காரணங்கள். பலூசிஸ்தானின் போராட்டங்கள் பல்வேறு காரணங்களால் நடக்கின்றன. சமூக மற்றும் அரசியல் உரிமைகள். பலூசிஸ்தான் மக்களுக்கு பாரிய அளவில் அரசியல் சிதறல்கள், சமூக அடக்குமுறைகள் உள்ளது. இவர்களது மக்களின் தன்னாட்சி, அரசியல் உரிமைகள் ஆகியவை பாகிஸ்தானால் தொடர்ந்து மறுக்கப்படுகின்றன. இயற்கை வளங்கள். பலூசிஸ்தான் பகுதி வளமான இயற்கை வளங்களைக் கொண்டுள்ளது. குறிப்பாக வளமான எண்ணெய், கோல், தங்கம் போன்ற வளங்கள் இங்கு காணப்படுகின்றன. பாகிஸ்தான் அரசு சீன நிறுவனங்களுக்கு இந்த வளங்களை சுரண்ட அனுமதியளிப்பதன் மூலம் பலூசிஸ்தான் மக்களின் வாழ்வாதாரத்தை குறைத்து வருகிறது. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் CPEC சோகஸ்மைலி. பலூசிஸ்தானில் உள்ள குவாதர் துறைமுகம் சீனாவுக்கு பொருளாதார ரீதியாக முக்கியமானது. 2015 சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் CPEC உருவாக்கப்பட்ட பிறகு பலூசிஸ்தானில் சீன நிறுவனங்கள் தீவிரமாக இயங்கத் தொடங்கின. இது பலூசிஸ்தானில் உள்ள இயற்கை வளங்களை அதிகரித்து சுரண்ட பாகிஸ்தான் அரசுக்கு வாய்ப்பாக அமைந்தது. ஆனால் இந்த வளங்களை பயன்படுத்தி பலூசிஸ்தானின் சமூகத்தின் மேம்பாட்டுக்கோ வாழ்க்கை தரத்துக்கோ எந்த முன்னேற்றமும் இல்லை. தாக்குதல்கள் மற்றும் விளைவுகள். கடந்த சில மாதங்களில் பலூசிஸ்தான் விடுதலைப் படையினர் PLA பல்வேறு இடங்களில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடந்த தாக்குதல்களில் காவல் நிலையங்கள், பாதுகாப்பு பணியாளர்கள், பாலங்கள், ரயில் பாதைகள், வாகனங்கள் போன்றவற்றை இலக்காக கொண்டனர். இந்த தாக்குதல்களின் நோக்கம் பாகிஸ்தான் அரசின் மீது அழுத்தம் கொடுப்பதோடு CPEC திட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதும் ஆகும். PLA நடத்திய தாக்குதல்கள் பாகிஸ்தானுக்கு மட்டுமல்லாமல் சீனாவுக்கும் பெரும் சவாலாக இருக்கிறது. பலூசிஸ்தானின் இயற்கை வளங்களை சீனா சுரண்டுவதற்கு பாகிஸ்தான் கொடுத்த அனுமதி அந்த பகுதியின் மக்கள் எதிர்ப்பை அதிகரித்துள்ளது.
சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் CPEC பலூசிஸ்தானில் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருந்த போதிலும் அது அதே நிலைமைக்கு பாதகமாக மாறியது. நவாப் அக்பர் ஷாபாஸ் கானின் மரணம். 2001 பலூசிஸ்தான் மக்களின் உரிமைக்காகவும் நாட்டின் சுதந்திரத்துக்காகவும் போராடிய நவாப் அக்பர் ஷாபாஸ் கான் பாகிஸ்தான் இராணுவத்தால் கொல்லப்பட்டார். இவர் பலூசிஸ்தானின் இயற்கை வளங்களை சுரண்டும் சீனாவையும் பாகிஸ்தானையும் கடுமையாக எதிர்த்தவர். நவாப் அக்பர் ஷாபாஸ் கான் இறந்ததின் பின்னர் பலூசிஸ்தானில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்தது. அவரின் மரணம் பலூசிஸ்தான் மக்களுக்கு இன்னும் பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்தியது. சீனாவின் ஆதிக்கம். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சி பலூசிஸ்தானில் பெரும் எதிர்ப்பை சந்திக்கிறது. பலூசிஸ்தானில் பணியாற்றும் சீன நிறுவனங்கள் பலூசிஸ்தானின் வளங்களை வெட்டி எடுக்கின்றன. இதில் பலூசிஸ்தான் மக்களின் விருப்பங்கள், உரிமைகள் கவனிக்கப்படுவதில்லை. இதன் விளைவாக பலூசிஸ்தானில் உள்ள சீனர்களும் பாகிஸ்தான் பணியாளர்களும் தாக்குதலுக்குள்ளாகின்றனர். பாகிஸ்தானின் பதில் நடவடிக்கைகள். பலூசிஸ்தானில் பாகிஸ்தான் அரசு கடுமையான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. சீனாவின் ஆதரவுடன் பலூசிஸ்தானில் உள்ள போராட்டங்களை அடக்க முயற்சி செய்து வருகிறது. இதனால் பலூசிஸ்தான் மக்களின் எதிர்ப்பும் போராட்டங்களும் அதிகரித்துள்ளன. பாகிஸ்தான் பலூசிஸ்தானை அடக்குவதற்காக செய்யும் முயற்சிகள் பலூசிஸ்தான் மக்களிடம் எதிர்ப்பை அதிகரிக்கும். சமகால நிலைமை மற்றும் எதிர்கால பாதிப்பு. பலூசிஸ்தான் பகுதியில் போராட்டங்கள் மற்றும் தாக்குதல்கள் அதிகரித்து வருவதால் பாகிஸ்தானின் பொருளாதார நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானின் உள்நாட்டு நிலைமை மேலும் கடுமையான பதற்றத்திற்குள் போகும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். பலூசிஸ்தான் விடுதலைப் படையினரின் தாக்குதல்கள் சீனாவும் பாகிஸ்தானும் பலூசிஸ்தானில் செய்யும் செயல்பாடுகளை குறைக்கும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன. பாகிஸ்தானின் உள்நாட்டு நிலைமை மேம்பட வேண்டுமானால் பலூசிஸ்தான் மக்களின் உரிமைகளை மதிப்பது அவசியமாக இருக்கிறது. கூட்டணி உறவுகள் மற்றும் சர்வதேச விளைவுகள். சீனாவின் CPEC திட்டம், பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சி போன்றவை சர்வதேச ரீதியில் பெரும் ஆர்வத்தையும் விமர்சனத்தையும் உருவாக்கியுள்ளது. பலூசிஸ்தானின் நிலைமை சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பலூசிஸ்தான் பகுதியில் பாகிஸ்தான் மற்றும் சீனா மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மனித உரிமை மீறல்களை உண்டாக்குவதாகவே புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. பலூசிஸ்தான் விடுதலை போராட்டத்தின் வரலாறு, அதன் சிக்கல்கள், அதன் எதிர்ப்புகள் மற்றும் அரசியல் சூழ்நிலைகள் அனைத்தும் பாகிஸ்தானின் முன்னேற்றத்திற்கு பெரும் சவாலாக திகழ்கிறது. இது தொடர்ந்தால் பாகிஸ்தானில் உள்ளக போராட்டங்கள் அதிகரித்து அது உள்நாட்டு போருக்கு போகும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அதிகாரம், அடக்குமுறைகள் மூலம் பலூசிஸ்தானை அடக்க பாகிஸ்தானும் சீனாவும் செய்கிற முயற்சிகள் பலூசிஸ்தானின் சுதந்திர போராட்டத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. இதனால் பாகிஸ்தானின் உள்நாட்டு அரசியல் நிலைமை மேலும் மோசமடையும் ஆபத்து உள்ளது. பலூசிஸ்தானின் நிலைமைக்கு சரியான தீர்வு அதன் மக்களின் உரிமைகளை மதிப்பதிலும் அரசியல் சுதந்திரத்தை வழங்குவதிலும் இருக்கிறது. பாகிஸ்தான், சீனா இணைந்து பலூசிஸ்தானில் நடக்கும் அடக்குமுறைகளை நிறுத்தி மாறாக அமைதியாக உரையாடும் அணுகுமுறையை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.